மீ நல்லா வெண்டையெல்லாம் பெருசாகிட்டது பாரு. அம்மாட்ட ஒரு தட்டு எடுத்து கொடு. ஆ, அம்மாட்ட விடு, அம்மாட்ட விடு. துருவா, துருவா, இதில் போடு. ம், காட்டு காட்டு, என்ன நிறையா இருக்குது, பறிக்கட்டும் அம்மா. துருவா, நீ கொடு.
நான் வச்சுக்குவேன்.
அதை கூட, அதை கொடு.
நான் இதை வச்சுக்குவேன், நான் வச்சுக்குவேன்.
பொம்மி, இதில் போடு.
இப்போ தாப்பா, நான் வச்சுக்கிறேன்.
போடுறா, அம்மா பறிக்கட்டும்டா.
ம், தா.
ம், போடு, அம்மா பறிக்கட்டும்.
ரோஸ் தான் ஆ தலையில வைக்கணும்.
இந்த பொம்மி, இந்த இதில் இருக்கு பாரு, கடைசி.
ரோஸ்.
ம்.
திரு பிஞ்சு. அதெல்லாம் பிஞ்செல்லாம் பறிக்க கூடாது. நீ போ, செடி கிடி உடஞ்சிரும்.
ஏய், முத்துனதை மட்டும் பறி, ரொம்ப பிஞ்சு பறிக்க கூடாது. ஆமாங்க.
கொடுத்துரு சார்.
உங்களுக்கு தெரிஞ்சவங்க கிலோமீட்டருக்குள்ளே பார்க்கலாம், 20 கிலோமீட்டருக்குள்ளே பார்க்கலாம்.
பொண்ணு தான் கிடைக்கலையே உங்களுக்கு. துருவா, அது எதுவும் செடியெல்லாம் போட்டு பிக்க கூடாது. அம்மா பறிச்சிட்டு இருக்குல்ல. இதை பிடி, இதை பிடி, இதை பிடி, இப்படி.
இதுதான்ப்பா படிக்கிறேன்.
ஆ, சின்ன பிள்ளை, ஐயோ, நீ உள்ளே போ. ம், அம்மா பறிக்கட்டும். பொறு பொறு, அம்மா பறிக்கட்டும்.
அந்த உன் கையில் வச்சுக்கிட்டு பா, இது ரெண்டு கொடுத்தா.
ம், சரி சரி, பொழுது பறிச்சிருக்குமா இன்னைக்கு?
ம்.
சரி சரி. சின்ன பிள்ளை இங்கே வா, சின்ன பிள்ளை வெளில வா.
இந்த பேப்பரில் போட்டுடலாமா? இப்போ உள்ளார போடுப்பா.
ஆத்தாட்டில் நீங்கள். ஆ, ம், அது வேணாம், அது வேணாம்.
இதே இருக்கட்டும். உள்ளார போட்டு
ஐயோ.
வச்சு எடுத்துப்போம்.
எடுத்தோம், அம்மா முள்ளங்கி பறிக்கட்டும், எடுத்துட்டோம். ம்,
இப்படி பறிச்சாரு.
இதாக இருக்கு பாரு.
போடுமா.
இது இருக்கட்டும், இது பண்ணிடாது.
அது ரோசா பூ எதுவும் பண்ணிட.
ஏம்மா, என்ன
சாமி போகுதுங்களா?
கிட்டத்தட்ட
வயிற்று தாங்கல என் கையிலால. கொண்டு கோழி.
ரொம்ப சின்னதெல்லாம் பிக்க வேணாம், விட்டு.
என்ன பண்றது? எவருமே ரொம்ப சின்னது.
ம், முள்ளங்கியா உடஞ்சிட்டு பாரு.
இப்போ இந்த எவருமே யாரும் கிடச்சி
வை வை, உள்ள வை வை. ம்.
போடுமா.
இங்க வா.
வேற யாராவது படிக்கணுமா?
இன்றைக்கி நம்ம தோட்டத்தில் பறிச்ச வெண்டைக்காய், முள்ளங்கி, ஒரு ரோஸ், ஒரு ரோஸ், வெள்ளை ரோஸ் பூத்து. இந்தா. ஏய், இது செம்பருத்திலாம் பறிச்சு கொண்டு சாமிட்டு வை.